இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இருக்கோம். அப்படியே வந்து சந்தைக்குள்ளே வந்து போவோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நடக்கும். காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9-10 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். எக்கச்சக்கமான HF மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு குட்டிங்க, கைக்கார மாடுங்க, சென மாடுங்க, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டிங்களா, ஸோ அது பின்னாடி வந்து ஒரு 100-150 மீட்டர் வந்து நடந்து போனீங்களா சந்தை வந்து இருக்கும். இது வந்து தருமபுரி மாவட்டம். ஸோ அப்படியே வந்து சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம், எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து ரேட்டுங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். சரி, ஓகே, சந்தைக்கு போய்ட்டு வீடியோஸ் வந்து கண்டினியூ வந்து பண்ணுறேன். எவ்வளோண்ணா?
55.
55. எந்த ஊருக்குண்ணா போகுது? எந்த ஊருக்கு போகுது?
மேச்சேரி.
சரி. என்ன பல்லு போட்டுச்சா இல்லை?
பல்லு ரெண்டு பல்லு போதும்.
போட்டுருக்கு போட்டுருக்கு
போடல, பல்லு போடல,
போட்டுருக்கு போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு.
55,000 ரெண்டு பல்லு. வாங்கிச்சண்ணா? எவ்வளோண்ணா? 23. எந்த ஊருக்குண்ணா போகுது? சரி சரி. 23,000க்கு வந்து வாங்கியிருக்காங்க. அருமையாக இருக்குது குட்டி. இது வந்து வாங்கிட்டாங்க. நல்லா புல் ஒயிட்டு, அங்கே லைட்டாக கருப்பு இருக்குது. நான் ரேட்டுக்கு வந்து வாங்கினான்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது குட்டி. ஸோ கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா?
43.
43. எந்த ஊர்ண்ணா போகுது?
எடப்பாடி.
எடப்பாடி. சரி சரி. ஸோ 43,000க்கு வந்து வாங்கியிருக்காங்க. எடப்பாடிக்கு வந்து போகுது வாங்கியிருக்கிறது இவங்க. ஸோ நம்ம வந்து வியாபாரிக்கிட்ட வந்து கேட்கல, வாங்கியிருக்கிறதே வந்து அவ்வளோக்கு தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ரேட் வந்து போகுதுன்னு கண்டிப்பாக வந்து போகுது. ஸோ எல்லா குட்டியுமே வந்து அவ்வளோ ரேட் வந்து போகாது. சிந்தாமணி குட்டிங்கன்னா கொஞ்சம் அதிக ரேட் வந்து போகுது. நம்ம ஊர் குட்டிங்கன்னா கம்மி ரேட்டு தான். அதெல்லாம் நல்லா ஹெவியாக வரும். அதெல்லாம் வந்து ஒரு 8-9 மாதம் கன்று தான்.
எல்லாமா.
ஸோ இது வந்து பாருங்கள், 13 வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பொட்டை குட்டி, சின்ன குட்டி வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
எவ்வளோ வாங்கினீங்க?
ஓய், அது 10 ரூபா.
எவ்வளோ? 10. ஆ, 10 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ வாங்குச்சு? எவ்வளோ வாங்குச்சு?
40.
40ஆ? எவ்வளோ அப்புறம் வாங்குந்த? எவ்வளோ வாங்குந்த?
11,000.
11. எந்த ஊருண்ணா போகுது? பாண்டிச்சேரி போதா? 11 பாண்டிச்சேரிக்கு வந்து போகுது இங்கேருந்து.
ஏய், உனக்கு பார்க்கறதுக்கு அப்படிதான் தெரியும்.
எவ்வளோண்ணா?
ஆ, 27.
எவ்வளோ? 27 வாங்கிட்டீங்களா? எந்த ஊருக்குண்ணா போகுது?
ஆ, போச்சம்பள்ளி.
எந்த ஊருக்கு போகுது? போச்சம்பள்ளிக்கு போதா? சரி சரி. இது நல்லா வந்து ஹைட்டு இருக்குது. பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ் ஆல்ரெடி வந்து திரும்பி இருக்கலாம். என்ன வாங்கிட்டீங்களாண்ணா?
இன்னும் வாங்கலாம்.
இப்போ பார்த்துட்டு இருக்காங்க, இன்னும் வந்து வாங்கலை. என்ன விலைண்ணா சொல்கிறாங்க?
சொல்கிறாங்க அவங்க 60,000 சொல்கிறாங்க.
60.
எப்படி கேட்குறது?
பல்லு பல்லு என்ன போட்டுச்சா?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. இப்போ வந்து காரிமங்கலம் சந்தைக்குள்ளே தான் வந்து இருக்கும். அப்படியே வந்து சின்ன குட்டியிலிருந்து அப்படியே வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன குட்டிங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிடுவோம். இங்கே வந்து நிறைய குட்டிங்க வந்து வச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். சின்ன சின்ன குட்டிங்க எல்லாம் வந்து 1 மாதத்து குட்டி, 2 மாதத்து குட்டி, 3 மாதத்து குட்டி, இந்த மாதிரி எல்லாம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பொட்டை குட்டி தான். ஸோ எக்கச்சக்கமாக வந்து இந்த சந்தைக்கு வந்து இந்த மாதிரி வந்து குட்டிங்க வந்து கொண்டு வருவாங்க.
எல்லாம் எந்த ஊர் குட்டினா? எடப்பாடி. எல்லாம் எத்தனை மாதம் குட்டினா அது? 2 மாதம் ஆயிடுச்சு. ஆ சரி சரி. என்ன ரேட்ண்ணா அது? இது ஒன்று ஒன்று. ஆ 13 ரூபா. 13. ஸோ 13 வந்து சொல்கிறாங்க. ஸோ பேசுனா வந்து கம்மியாக வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா ரேட் அது வந்து ஃபிக்ஸ் ரேட் வந்து கிடையாது. நம்ம வந்து பேசுனா கண்டிப்பாக வந்து குறைச்சி வந்து வாங்கிட்டு போகலாம். எக்கச்சக்கமான குட்டிங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த மாதிரி. இங்கேயே வந்து வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கேயே வந்து ஒரு 3 குட்டி வந்து இருக்குது. எல்லாம் வந்து 1 மாதம் 2 மாதம் குட்டிங்க. ஸோ எல்லாம் வந்து 10க்கு மேலே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஃபிக்ஸ் ரேட் வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து நேரில் வந்து வாங்க, குறைச்சி வந்து வாங்கிட்டு போகலாம். அது வந்து 15 வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவ்வளோ ரேட் வந்து ஃபைனலாக வந்து வாங்க மாட்டாங்க. பேச வந்து குறைச்சி வந்து வாங்கிட்டு போகலாம். இங்கேயும் வந்து HF Jersey எல்லாமே வந்து வச்சுட்டு இருக்காங்க.
என்ன
எல்லாம் எந்த ஊர் குட்டினா? எந்த ஊர்துனா?
இது வந்து கோயம்புத்தூர் குட்டிங்க.
கோயம்புத்தூர் குட்டி. என்ன வாரம் வாரம் வரீங்களா இந்த சந்தைக்கு?
வாரம் வாரம் நம்மள இங்கே பார்க்கலாம்.
என்ன இந்த சைஸ் குட்டிங்கன்னா கொண்டு வரீங்களா இல்லை இதை விட பெருசா?
இதே சைஸ் தான் வரும்.
இந்த சைஸ் மட்டும்தான்.
இந்த சைஸ் தான் வரும். இதாடு பெருசு வராது.
அது என்ன ரேட்டுங்களா இருக்குது? ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது?
இது 25,000 சொன்னேன்.
இது 25 சொல்கிறீங்க.
ஒரு 23, 24லாம் கொடுத்துருவேன்.
23, 24. அந்த
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 19 ரூபா விலை சொல்கிறேன். இது ஒரு 15 ரூபா ரேஞ்சுக்கு வந்தால் கொடுத்துருவேன்.
15 தான் கொடுத்துருவீங்க. அதுங்களாண்ணா?
இது 13 ரூபா சொன்னேன்.
இது ஒரு 10 ரூபா 11 ரூபா கொடுத்துருவேன்.
சரி சரிண்ணா.
8 கூட கொடுத்துட்றாரு.
ஒவ்வொரு குட்டி ஒவ்வொரு விதமாக விலை.
ஓ ஆஹா.
கொடுத்துட்றாரு. என்ன கவலைப்படாத.
உங்கள் ஃபோன் நம்பர்?
888.
888.
33 63.
63.
33.
33.
415.
415. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நான் வந்து எடப்பாடி பக்கத்தில் சித்தூர்.
ஜெங்களம். உங்கள் பேர்ண்ணா?
என் பேர் காவேரி.
காவேரி. இந்த மாதிரி குட்டிங்க நிறைய கிடைக்கும்.
நிறைய கிடைக்கும்.
சரி சரி.
வாரம் 10 குட்டி இங்கே கொண்டு வருவேன்.
ஆ சரி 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 ஓகே. அப்படியே வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கிறத வந்து பார்ப்போம். சின்ன குட்டிங்க ஒரு 10 11 வந்து சொல்கிறாங்க. பேசுனா வந்து ஒரு 7 8க்குள்ளே வந்து வாங்கலாம். அப்படியே கொஞ்சம் மீடியமாக இருக்க சைஸ் வந்து பார்ப்போம். நல்லா வந்து பில்லு குளுத்தி வந்து சாப்பிட்றது. நம்ம வந்து பார்த்த முன்னே வந்து பார்த்தது எல்லாமே வந்து பால் குடிக்கிற குட்டிங்க தான். இதுங்கெல்லாம் வந்து பில்லு குளுத்தி வந்து சாப்பிடக்கூடிய குட்டிங்க.
என்கிட்ட காசு இல்லையே.
எல்லாம் எந்த ஒரு குட்டிங்கண்ணா அது? ஒட்டசந்திரம். ஓகே சரி சரிண்ணா. எல்லாம் எத்தனை மாதம் குட்டிண்ணா இருக்குது?
எல்லாம் 6 மாதத்து குட்டி, ஒரு வருஷத்து குட்டி.
6 மாதம் வரும். சரி, எல்லாம் வந்து 6 மாதம் குட்டி ஒரு வருஷ குட்டி வந்து வச்சுட்டு இருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து பில்லு குளுத்தி எல்லாம் வந்து அருமையாக வந்து சாப்பிட்டுக்கும். நல்லா சீக்கிரமாக வந்து உடம்பு வந்து ஏறிடும். நான் ரேட்டுன்னு தெரியல, வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
12,000 கட்டு போயிட்டாங்க அந்த கண்ணு கொடுக்கல. 12,000 12,000 கட்டு போயிட்டாங்க, கொடுக்கல அந்த கண்ணை.
ஓ, அந்த சைடு இருக்குது நல்லா இருக்குது உடம்பு.
சொல்ல வேண்டாம், நீ எல்லாமே
ஸோ கலர் தான் கொஞ்சம் இதாக இருக்குது, ஆனால் உடம்பு நல்லாயிருக்கு.
வாங்கி விற்கிறீங்களா கேட்டாங்க, வாங்கி கொடுக்கல. 7 வாரத்தாலும் கேளு.
ஸோ இது வந்து 14 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சின்ன கண்ணு.
வாங்கி விற்கிறீங்க, 12,000 கண்ணு கேட்டாங்க, கீழே தர மாட்டேன், நீ கேளு. 27 ரூபா கொடு.
27 வந்து சொல்கிறாங்க.
அந்த கண்ணு இறக்க இறக்க கண்ணு கொடுத்துருக்கேன்.
அதே முதல் தான் கேட்டு போனான். கட்டி வச்சிருக்கான்.
வந்து பேசிட்டு இருக்காங்க இந்த குட்டி.
அதெல்லாம் ஜாதி இல்லை, ஜாதி இல்லை, நாட்டு கிராஸ்.
நாக்கு வேலை வருது, தூரி ஆடுறது, இதெல்லாம் நான் கூட
ಸರಿಯಾಗಿ ಕೊಡ್ತೀನಿ ಬಿಡು, ಸರಿಯಾಗಿ ಕೊಡ್ತೀನಿ ಬೇಡ, ಸರಿಯಾಗಿ ಕೊಡ್ತೀನಿ.
நல்லா இருக்குது கண்ணுக்குட்டி, நல்லா வந்து ஹைட்டு இருக்குது. பல்லு போட்டுருச்சா நான் தெரியல. என்ன பல்லண்ணா?
ரெண்டு.
ரெண்டு பல்லு போட்டுச்சா? ஏன்னா ஊசி போட்டிருக்கா இல்லை போட்டுக்குது.
போட்டுக்குது.
என்ன ரேட்னா?
32.
32. ஸோ ரெண்டு பல்லு ஊசி வந்து போட்டிருக்காங்க செனைக்கு 32,000. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ். இந்த கண்ணுக்குட்டி வந்து பாருங்க, சரியான சைஸாக இருக்குது. பல்லு போட்டுச்சா என்னான்னு தெரியல, ஆனால் சரியான சைஸு. என்ன பல்லாண்ணா அது? பல்லா? என்ன சனையாக இருக்கா இல்லை
சனி போட்டுக்குது.
சனி போட்டு இருக்கு. ஆ ஸோ ரெண்டு பல்லு சனைக்கு வந்து போட்டுருக்குன்றாங்க. ஆனால் சைஸாக இருக்குது. என்ன ரேட்ண்ணா அது?
60,000 சொல்லுது.
60 சொல்கிறீங்களா? சரி சரி. எந்த ஊர்ண்ணா? எந்த ஊர் நீங்கள்?
மாசிட்டல்லி.
மாசிட்டல்லி. என்ன வியாபாரிங்களாண்ணா?
வியாபாரிங்க.
உங்கள் பேர்ண்ணா?
சிவத்தான் பேர்.
சிவத்தான். வாரம் வாரம் கொண்டு வரீங்க இதுக்கு?
வாரம் வாரம் கொண்டு வரோம்.
ஏன்னா ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
5 கொண்டாந்து வித்துட்டு 4 சேல்ஸ்.
5 4 சேல்ஸ் பண்ணிட்டீங்க. சரி சரி. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா 4-5 கொண்டு வந்துருக்காங்க, எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. கடைசியாக வந்து இது ஒன்று வந்து இருக்குது. நல்லா இருக்குது கண்ணுக்குட்டி, சிந்தாமணி குட்டி போல். இது வந்து அருமையாக இருக்குது உடம்பு. இதுங்கெல்லாம் வந்து கொண்டு போனால் அப்படியே வந்து ஊசி வந்து போடலாம். ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே ஆல்ரெடி வந்து போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது. என்ன பல்லாண்ணா அது?
பல்லு ஒன்றும் இல்லை.
இன்னும் இல்லையா? சரி சரி. எந்த ஊர் குட்டினா?
அது பாச்சமலை.
போச்சம்பள்ளி. சரி சரி. இது என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க? என்ன ரேட் சொல்கிறீங்க?
65 சொல்கிறேன்.
65.
5.
சரி சரி. என்ன வியாபாரிங்களாண்ணா?
ஆமாம்.
வாரம் வாரம் வருவீங்க இதுக்கு?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. எத்தனை கொண்டு வந்திருந்தீங்க?
பாய் நான் 3.
எத்தனை கொண்டு வந்தீங்க? 3 கொண்டு வந்தீங்க. இது 3மாண்ணா?
ம்.
சரி சரிண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறையவே வந்து குட்டிங்க வந்துருக்கு. போன வாரம் வந்து கம்மியாக தான் வந்து இருந்துச்சு. இந்த வாரம் வந்து நிறைய இருக்குது. சின்ன சின்ன குட்டிங்க, பருவத்துக்கு வர ஸ்டேஜ், இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. குட்டிங்க வந்து வாங்குறீங்கன்னா நல்லா வந்து தெரிஞ்சுகளை கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க தெரிலன்னா. ஸோ நீங்களாம் வந்து வாங்காதீங்க தெரியாமல். ஏன்னா குட்டியில் வந்து நிறைய விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஊர் குட்டிங்க தனி, சிந்தாமணி குட்டிங்க தனி. ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒரு ரகம் வந்து இருக்கும். நம்ம பின்னாடி விற்றாலும் நமக்கு வந்து லாபம் வந்து கிடைக்கணும்னா ஸோ அது மாதிரி ஏற்ற மாதிரி குட்டிங்க வந்து வாங்கிட்டு போங்க. ஸோ நல்லா வந்து பாலும் வந்து கறக்கணும், நல்லா வந்து சைஸும் வரணும் கணுக்குட்டிங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்தீங்களா அதுக்கேற்ற மாதிரி வந்து வாங்கி தருவாங்க. நம்ம வந்து சேல்ஸ் வந்து பண்ணாலும் ஒரு 70-80,000க்கு மேலே வந்து சேல்ஸ் பண்ணணும் சனை பண்ணி விற்றா. ஏன்னா நம்ம வந்து வாங்குறது குட்டிங்க எப்படி பார்த்தாலும் ஒரு 20,000க்கு மேலே தான் வந்து வாங்குவோம். ஏன்னா வந்து அந்த ரேட்டு தான் வந்து போயிட்டு இருக்குது சந்தையில். 20, 25, 30, 35 சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு வருஷம் வந்து வளர்க்கணும். ஒரு வருஷம் வந்து வளர்க்கணும்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும். ஸோ அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி நம்ம வந்து மறுபடியும் சேல்ஸ் பண்ணால் ஒரு 80,000க்கு மேலே சேல்ஸ் பண்ணால் அப்போ தான் நமக்கு வந்து லாபம் வந்து எடுக்க முடியும். இது ஒரு 10-20,000. ஸோ இதுங்கெல்லாம் வந்து சிந்தாமணி குட்டிங்க. ஸோ இதுங்கெல்லாம் வந்து நல்லா வந்து ஹெவியாக வருங்க கணுக்குட்டிங்க. பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் சிந்தாமணி குட்டி நம்ம ஊர் குட்டிங்க பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். நல்லா வந்து நிறைய குட்டிங்க வந்து வச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து விரும்பி வந்து சிந்தாமணி குட்டிங்க தான் வந்து வாங்கிட்டு போவாங்க தெரிஞ்சவங்க. ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும், ஆனால் வந்து அதை தான் வந்து வாங்குவாங்க. இங்கே வந்து சின்ன சின்ன குட்டிங்க வந்து வச்சுட்டே இருக்காங்க நிறைய. நல்லா வந்து 2 மாத குட்டி, 3 மாத குட்டி இதுங்கெல்லாம். நல்லா இருக்கு குட்டி, பார்த்துட்டு இருக்காங்க.
இதுங்கெல்லாம் வந்து 20,000த்துக்கு மேலே தான் குட்டிங்க இது. ஆனால் சின்ன குட்டியாக இருக்குது, அவ்வளோ ரேட்டு போகுதுன்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து 20,000த்துக்கு மேலே தான். 27.5.